ஓகே கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்க ராகுல். Royal Challengers Bangalore versus Kolkata Knight Riders, இவங்க ரெண்டு பேருக்குமே இன்னைக்கு வந்து பெங்களூரில் வச்சு மேட்ச் நடக்க போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் வந்து பெங்களூர் டீமுக்கு ரொம்பவே குரூஷியலான ஒரு மேட்ச். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பெங்களூர் டீம் இது வரைக்குமே வந்து 4 மேட்ச் வந்து தோற்று போயிட்டாங்க. இன்னும் அவங்க கையில் இருக்கிறது வெறுமே 10 மேட்ச் தான். இந்த 10 மேட்ச்சில் அட்லீஸ்ட் அவங்க 8 மேட்ச் ஜெயிச்சாதான் பிளே ஆஃப்ஸ்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வர முடியும். அப்படி இருக்கும்போது virat kohli அண்ட் கோக்கு இந்த மேட்ச் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட்டான ஒரு மேட்ச். இப்படி இருக்கும்போது virat kohli இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நிறைய சேஞ்சஸ் வந்து பிளேயிங் லெவனில் கொண்டு வருவார் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அந்த சேஞ்சஸ் என்னவா இருக்கும் அப்படின்றத நாங்கள் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம். அதை தான் உங்களோட இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ண போகிறேன். அதனால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. RCB டீமோட playing 11 அப்படின்னு நம்ம எடுத்து பேசுகிறோன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு 4 பிளேயர் கன்ஃபார்மாக விளையாட போகிறது வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். யார் யாருன்னா, ஒன்று வந்து Parthiv Patel, Marcus Stoinis, Virat Kohli and AB de Villiers. இவங்க 4 பேர் தான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா RCB டீமுக்காக இந்த மேட்ச்ல வந்து விளையாடுவாங்க. அதை அடுத்து அந்த நம்பர் 5 அண்ட் நம்பர் 6 இந்த பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி RCB டீமில் விளையாண்டது வந்து ஹெட்மயரும் மொயின் அலியும் விளையாண்டாங்க. நான் வந்து playing 11 வந்து சூஸ் பண்ணுறேன்னா, இந்த playing 11 வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹெட்மயரை வந்து எடுக்க மாட்டேன். ஏன்னா ஹெட்மயர் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் வேணால் அன்ஃபார்ச்சுனேட்டாக ரன் அவுட் ஆயிருக்கலாம். ஆனால் எஞ்சிய 3 மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு அப்புறமேட்டு ஒன்றுமே பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோவா இல்லை. அதனால வந்து என்னோட ஒரு டீமில் நான் ஹெட்மயரை வந்து தூக்க தான் விரும்புவேன். அதை எடுத்து வந்து அப்போ என்னோட நம்பர் 5 பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் மொயின் அலியை வந்து இந்த பிளேயிங் லெவலில் வந்து விளையாட வைக்கணும்னு நான் நினைப்பேன். ஏன்னா மொயின் அலி வந்து டீமில் இருக்கிறது மூலமாக ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பின்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா Virat Kohli க்கு கிடைக்கும். அந்த வகையில் என்னோட நம்பர் 5 பொசிஷனில் நான் மொயின் அலியை வந்து சூஸ் பண்ணுறேன். நம்பர் 6 இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் இந்தியன் பேட்ஸ்மேனை வந்து நான் என்னோட டீமில் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும்னு நான் ஆசைப்படுவேன். அந்த வகையில் வந்து என்னோட ஆப்ஷனில் இருக்கிறது 2 பிளேயர். ஒன்று வந்து சிவம் துபே, இன்னொன்று வந்து ஆகாஷ் தீபநாதன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவம் துபேக்கு ஃபர்ஸ்ட் 3 மேட்ச்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு. ஆனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவர் சரியாக யூஸ் பண்ணிக்கல. போன மேட்ச்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் தீபநாதனுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. ஆனால் போன மேட்ச்ல அவருக்கு விளையாடுறதுக்கான சான்ஸே கிடைக்காததுனால என்னோட ஒரு பிளேயிங் லெவனில் இன்னைக்கு மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆகாஷ் தீபநாதனோட போக நான் விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்பர் 7 இந்த இடத்துல வந்து நான் கண்டிப்பாக வாஷிங்டன் சுந்தரோட நான் வந்து போகணும்னு நான் நினைப்பேன். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, இன்னுமே எதுக்காக வாஷிங்டன் சுந்தரை RCB team வந்து playing 11 எடுக்காம இருக்காங்க அப்படின்றது தான் எல்லாருமே கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயமா இருந்துச்சு. அதனால கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தரை என்னோட பிளேயிங் லெவனில் நான் எடுப்பேன். நான் எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து வாஷிங்டன் சுந்தர் விளையாடுறது மூலமா டாப் ஆர்டர்ல டக்கு டக்குன்னு விக்கெட் விழுந்துருச்சு, பேட்ஸ்மேன்ஸ் வந்து சீக்கிரமா அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சமயத்துல வாஷிங்டன் சுந்தரால ஏறி மேலே போயும் பேட்டிங் விளையாட முடியும். அதே சமயத்துல ப்ரெஷர் ஓரளவுக்கு இல்லாத சமயத்துல மேட்சை ஃபினிஷும் பண்ணி தர முடியும். அந்த அளவுக்கான ஒரு சூப்பரான ஒரு கேப்பபிள் இருக்க, பேட்டிங் கேப்பபிள் இருக்க ஒரு ஆல்ரவுண்டர் தான் வாஷிங்டன் சுந்தர். அதனால கண்டிப்பாக வந்து என்னோட லெவன்ஸ்ல வந்து வாஷிங்டன் சுந்தர் பேர் கண்டிப்பாக இருக்கும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போலர் சைடு வருவோம். போலர் சைடு பேசும்போது நம்பர் 8, நம்பர் 9, நம்பர் 10 இந்த 3 இடத்துல நான் ஒரு 3 ஃபாஸ்ட் போலர்ஸை வந்து விளையாட வைக்கணும் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு ஒப்பீனியன். அந்த வகையில் வந்து நம்பர் 8ல வந்து நான் வந்து ஃபாரின் ஃபாஸ்ட் போலராக நான் டிம் சவுதியை வந்து நான் டீமில் எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா போன மேட்ச்லேயே வந்து டிம் சவுதியை வந்து ரொம்பவே மிஸ் பண்ணாங்க RCB team. அந்த வகையில் டேரெக்டாகவே இன்னைக்கு மேட்ச்ல வந்து டிம் சவுதி இடம் பெறுவார் அப்படின்றது தான் என்னோட ஒரு ப்ரெடிக்ஷனாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்பர் 9 அண்ட் நம்பர் 10 இந்த பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 9ல வந்து நான் வந்து சிராஜை வந்து விளையாட வைக்க நான் விரும்புகிறேன். ஏன்னா போன மேட்ச்ல வந்து சிராஜ் வந்து ரொம்ப சூப்பராக வந்து போலிங் பண்ணாரு, மெயினாக எக்கனாமிக்கலாக போலிங் பண்ணாரு. அந்த வகையில் அவர் டீமில் இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ளஸ்ஸாக தான் நான் வந்து பார்க்குறேன். நம்பர் 10 இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஷைனியா இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக இருக்க உமேஷ் யாதவ், இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா டீமில் எடுக்கலாம். அந்த வகையில் என்னோட ஒரு லெவன்ஸில் நான் கண்டிப்பாக உமேஷ் யாதவோட போக விரும்புவேன். ஏன்னா வந்து உமேஷ் யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் ரன்ஸ் கொடுத்தாலும் அவர்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த வகையில் வந்து நான் வந்து உமேஷ் யாதவோட போக விரும்புகிறேன். நம்பர் 11 கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சகல். இவர் இல்லாமல் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா RCB team விளையாட மாட்டாங்க. ஏன்னா வந்து சகல் மட்டும்தான் அவங்க டீமுக்கு இருக்கிற விக்கெட் டேக்கிங் பவுலர். அதனால வந்து நம்பர் 11 ஸ்பின்னர் ஸ்லாட்ல வந்து பார்த்தீங்கன்னா சகல் வந்து கண்டிப்பாக வந்து இடம் பெறுவார். சரி, ஓகே கைஸ், நீங்க சொல்லுங்க, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஒரு playing 11 இன்னைக்கு மேட்ச்ல விளையாடுவாங்கன்னு நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ப்ரெடிக்ஷன் மட்டும்தான், இதுதான் அப்படியே மேட்ச்ல நடக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். இதை ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் நாலேஜாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்க்காக தான் நாங்கள் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த playing 11 பற்றி அப்படின்ற உங்களோட ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட playing 11 என்ன அப்படின்றது மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ தான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.